தமிழக அரசின் ஆதரவுடன் டைட்டன் நிறுவனத்தின் நிதியுதவியுடன் மூன்றாயிரத்தி எழுநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பயனடையும்படி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் மச உரம்பு எனும் பழைய நீரோடையை புனரமைத்த சிறுதுளி அமைப்பு நீர்நிலைகளை புனரமைத்தல் மழைநீர் சேகரித்தல் மரம் நடுதல் திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மை மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் போன்று சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் பணிகளை கோவை மட்டுமின்றி அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுத்தி வரும் துளி அமைப்பு கோவை மாவட்ட நிர்வாகம் மற்றும் டைட்டன் கம்பெனியுடன் இணைந்து கோவை தொண்டாமுத்தூர் மதுவராயபுரம் பஞ்சாயத்து பகுதியில் உள்ள நொய்யல் ஆற்றின் நீரோடையான மசவரம்பு நீரோடையை புனரமைத்து உள்ளது இதன் திறப்பு விழா நீரோடை பகுதியில் நடைபெற்றது இந்த நிகழ்வில் டைட்டன் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சி கே வெங்கட்ராமன் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு திட்டத்தை திறந்து வைத்தார் சிறப்பு விருந்தினர்களாக தமிழக சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் கூடுதல் தலைமை செயலாளர் மணிவாசன் நீர்வளத்துறையின் கோவை மண்டல தலைமை பொறியாளர் முருகேசன் சிறு தலைவர் எஸ் வி பாலசுப்ரமணியம் நிர்வாக அரங்காவலர் மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வனிதா மோகன் கூறியதாவது மச நீரோடை நொய்யலாற்றின் முப்பத்து நான்கு கிளை நீரோடைகளில் ஒன்றாகும் மொத்தம் ஐந்து புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த நீரோடையின் வழித்தடத்தில் ஏழு தடுப்பணைகள் உள்ளது நீண்ட காலமாக தூர்வாரப்படாததால் வண்டல் மண் படிந்து அவற்றின் கொள்ளளவு கணிசமாக குறைந்தது இதனை சிறுதுளி அமைப்பு டைட்டன் கம்பெனியின் நிதியுதவியுடன் கடந்த ஜனவரி மாதத்தில் புனரமைக்கும் பணியை துவங்கியது இந்த நீரோடையின் முழு நீளத்திலும் அடர்ந்த புதர்கள் அகற்றப்பட்டு நீரோடையை தூர்வாரி ஆழப்படுத்தப்பட்டு அகலப்படுத்தப்பட்டு உள்ளது மற்றும் ஏழு மறுசீரமைத்து வலுப்படுத்தப்பட்டு உள்ளது இதன் மூலம் பத்து கோடி லிட்டர் நீர் சேமிப்பு திறன் உருவாக்கப்பட்டு உள்ளது வன விலங்குகளுக்கு நீர் ஆதாரம் உறுதி செய்யப்பட்டு உள்ளது இதனால் மனித விலங்கு மோதல்கள் மற்றும் வன விலங்குகளால் ஏற்படும் பயிர் சீதங்கள் கணிசமாக குறையும் ஒன்பது கிராமங்களில் உள்ள மூன்றாயிரத்து எழுநூறு ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு இத்திட்டம் பயனுள்ளதாக அமையும் என்று கூறினார் மேலும் இந்த புனரமைப்பு பணியானது நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதை உறுதி செய்யும் மற்றும் நூறு விவசாயிகள் பயனடைவர் இத்திட்டத்தின் மூலம் கோவை புறநகர் பகுதியின் நீர்ப்பிடிப்பு பகுதிகள் அதிகரிக்கப்பட்டு உள்ளது மேலும் இது போன்ற திட்டங்கள் சுற்றுச்சூழல் சமநிலையை பராமரிக்கவும் உதவி செய்கின்றது இந்த நீரோடையில் கூடுதலாக மூன்று தடுப்பணைகள் கட்டுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லோருக்கும் வணக்கம் இது வந்து மச வரம்புங்கிறது சிறு துளினோட பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கனவு நாங்க முதல் நண்ட ஒரு தடுப்பணை பண்ணோம் அப்ப வந்து அது ஒரு ஓடை சின்ன ஓடை அங்க நாங்க பண்ணிட்டு இருந்தப்பதான் இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் நாங்க எல்லாமே எங்க நாலேஜ் எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய விவசாயி மக்கள் கிட்ட இருந்துதான் இங்க ஒரு ஓடை இருக்கு இங்க ஒரு பழம் இருக்கு இங்க ஒரு ஊத்து இருக்குன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க அப்ப வந்து இந்த மசோரம்புங்கிறது ஒரு ஓடை பெரிய ஓடை நொயிலுக்கு தண்ணி கொண்டு வர வரத்து குறுக்கக்கூடிய ஒரு ஓடை அது நீங்க எடுத்து பண்ணீங்கன்னா அதனோட பலன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எப்படி பண்றதுன்னு தெரியல நாங்க முதல்ல முன்னாடி வந்து பார்த்தப்போ ஃபுல்ல பொதரு உள்ள வரதுக்கு கூட வழி இல்லாம இருந்தது எப்படியோ உள்ள வந்து நாங்கள் ஒரு சர்வே பண்ணி ரெடியாக ப்ரப்போசல் வச்சுருந்தோம் பர்மிஷன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு என்ன பண்ணுறது மசோரம்பு மசோ உரம்பு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு ஜபம் இருந்தோம் அப்புறம் கரெக்டாக எங்களுக்கு டைட்டன் வந்தாங்க பர்மிஷனும் கொடுத்தாங்க மன்னிவாசன் சார் வந்து எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தது எல்லாம் ஒன்றும் அமைஞ்சது அமைஞ்சது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நேரமாக இருந்திருக்கணும் ஏன்னா நாங்கள் இது கிட்டத்தட்ட ஒரு மூணே மாதத்தில் நாங்கள் உள்ளே வர்றப்போ உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அந்த மாதிரி ஃபுல்லா புதர் உள்ள வர்றதுக்கே கஷ்டமா இருந்தது கிளீன் பண்றதுக்கே எங்களுக்கு பத்து நாள் ஆச்சு பத்து நாள்ல கிளீன் பண்ணி ஒரு தடம் போட்டு ஏன்னா ஜேசிபி டிராக்டர்ஸ் டிப்பர்ஸ் எல்லாம் உள்ள வரணும்னா தடம் வேணும் அதையெல்லாம் ரெடி பண்ணி நாங்க ஆரம்பிச்சோம் ஆரம்பிக்கிறப்போ எங்களுக்கு தண்ணி வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது அப்புறம் எப்படி தண்ணி கொண்டு வர போறோம் அப்படின்னா உள்ள வந்து பார்த்தப்போ இவ்வளோ தடுப்பணை இருக்காங்க இவ்வளவு தடுப்பணை கட்டியிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி இருந்திருக்கணும் தான் இந்த மாதிரி ஒரு செயின் ஆஃப் செக் டேம்ஸ் கட்டியிருக்காங்க அந்த காலத்துல சோ அதெல்லாம் வந்து ஒரு சிதில் மடைஞ்ச நிலையில இருந்தது அது எல்லாம் எடுத்து இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம் கண்டிப்பா இன்னொரு முப்பது வருஷத்துக்கு எந்த விதமான தண்ணி இது வந்தாலும் அது முப்பது வருஷத்துக்கு மேலேயே போவோம் அந்த அளவுக்கு நாங்க ஸ்ட்ராங்கா கட்டியிருக்கோம் அப்புறம் நீர் வரத்தும் அப்படிதான் தொடர்ந்து ஈவன் சம்மர்ல கூட ஊத்து வந்துட்டு இருக்குது சோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஓடை நொயலினோட ஓடை முப்பத்தி நாலு ஓடையில் இது ஒரு மிக பிரதானமான ஓடை இதுல தண்ணி வர்றதுனால கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராமங்களுக்கு டைரக்ட் பெனிஃபிட் கிடைக்கும் இங்க தண்ணி நிக்கிறதுனால இருபது கிலோமீட்டர் வரைக்கும் கீழே தண்ணி நிலத்தடி நீர் சார்ஜ் ஆகும் அதுதான் நாங்கள் நம்புறோம் ஆஹ் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பேரூர் வரைக்குமே போயிடும் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏன்னா நம்ம எல்லாருமே போர் போட்டு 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 நிலத்தடி தண்ணீரை எடுத்துட்டு இருக்கிறோம் ரீசார்ஜ் பண்றது இல்லை ஸோ இங்க நம்ம ரீசார்ஜ் பண்ணோம்னா சுத்தமான தண்ணி நிலத்தடிக்கு போகும் அதே உங்களுக்கு ஆற்றுக்கு போயிடுச்சுன்னா ஆலாந்துறையிலேயே உங்களுக்கு சாக்கடை தண்ணி வந்து கலந்துருது சோ நல்ல தண்ணியில சாக்கடை தண்ணி வந்து கலந்துருது சோ இன்னைக்கு பத்து கோடி லிட்டர் தண்ணி சேமிச்சு இந்த தடுப்பண மூல மூலமா நம்ம சேமிக்க முடியும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகள் டைரக்டாக பெனிஃபிட் அடைவாங்க இன்னும் இன்னும் ஐ எம் ஜஸ்ட் பீங் வெரி கன்சர்வேட்டிவ் இன்னும் ஜாஸ்தியாக விவசாயிகள் பலன் அடைவாங்க எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவுன்னு சொன்னால் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் எல்லா ஆஃபீஸர்ஸும் கலெக்டர்லேருந்து ரைட் ஃப்ரம் சென்னை எங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிருக்கு அதுவும் பிரதானமாக எங்களுக்கு மிஸ்டர் மணிவாசன் வந்து கேட்டோன்னு எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாரு அதே மாதிரி இங்கே இருக்கிற பிடபிள்யூடி ஆஃபீஷியல்ஸ் ரெவின்யூ டிபார்ட்மெண்ட் பஞ்சாயத் இல்லை எல்லாருமே சப்போ இதாவது ஊர் கூடி தேர் எழுத்துக்கோ ஊர் கூடி தேர் இழுத்ததுனால இன்னைக்கு நமக்கு இயற்கை எம்மை பிரபாகமா தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன் இன்னைக்கு மழை பெய்யுற மாதிரி இருந்தது வெதர்மேன் வந்து இன்னைக்கு போர்காஸ்ட் நாங்கள் கூப்பிட்டு கேட்டோம் இல்லை ஒரு பாசிங் ஷவர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு ஆனால் நேத்து இங்க மட்டும் ஒரு சொட்டு தண்ணி மழை வரல இயற்கை எங்களுக்கு கொடை குடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும் வந்து கலந்து தேங்க் நாளில இருந்து பாருங்க நல்லா மழை பெய்யும் நிறைய தண்ணி வரும் ஒரு பிரபாகமா தண்ணி வரும் தண்ணி வர்றப்போ நம்ம ரெடியா இருப்போம் அதை சேமிச்சு வைக்கிறது வேஸ்ட் ஆகாம தண்ணி சேமிச்சு வைக்கிறதுக்கு நம்ம ரெடியா இருப்போம்